ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 28ஆம் தேதி புதன்கிழமை. சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி ரோகிணி என்னென்ன ட்ராமா பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? ஆமாங்க, எபிசோடு ஃபுல்லாக அவங்களையே காட்டி அவங்களையே மெயினாக ஒரு கேரக்டராக வச்சு சுற்றி சுற்றி வரும்போது அப்போ ரோகிணியோட கேரக்டர் என்ன பண்ணுதுன்னு சொல்லி தானே நம்ம வந்து சொல்லியாகணும். இன்றைக்கும் நேற்று நடந்த ட்ராமாவோட கண்டினியூவேஷன் தான். இந்த மாதிரி வந்து எனக்கு குழந்தை வந்து உருவாச்சு, ஆனால் அந்த நேரம் தான் எங்கள் அப்பா வந்து ஜெயிலுக்கு வந்து போனார். அதையே நினச்சி நினச்சி நைட்டெல்லாம் அழுது அழுது உடனே எனக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. விஜயாவுக்கு வந்து கண்ணில் அப்படியே தண்ணி பொங்கிட்டு வருது. என்னம்மா இப்படி வந்து நீ வந்து சொல்கிறியே, ஒரு வார்த்தை என்கிட்ட நீ அப்பயே சொல்லியிருக்க கூடாதா? இந்த குடும்பத்தோட முதல் வாரிசை என் தங்கத்தை நான் வந்து உன்னை தங்கமாக வச்சு காப்பாற்றிருப்பல, இப்போ வந்து சொல்கிறியேம்மா, ஏம்மா நீ வந்து அப்பயே என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கும் ஒரு கதை சொல்கிறாங்க ரோகிணி. இல்லை ஆண்டி, நான் வந்து சொல்லணும்னு தான் நினச்சேன், ஆனால் எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சு போச்சு. நான் எல்லாமே டாக்டர்கிட்ட போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளார இந்த மாதிரிலாம் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னால் வந்து அதை தாங்கிக்கவே முடியல. நானே இந்தளவு உடஞ்சி போயிருக்கும்போது எப்படி இந்த விஷயத்த உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி உங்கள் எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்த வந்து நான் சொல்லவே இல்லை. இப்பயே பாருங்கள் நீங்கள் எப்படி உடஞ்சி போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழறாங்க. உடனே வந்து பார்த்தோன்னா, அழாத ரோகிணி அழாத, உனக்கு இந்த வீட்டில் என்னம்மா குறை, நான் இருக்கம்மா, உனக்கு எதுனாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தாங்கி பிடிச்சி மருமகளை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. மனோஜ் வந்து கேட்குறாரு, ஏன் ரோகிணி என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னதும், இதுக்காக தான் மனோஜ் நீங்கள் எல்லாரும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு தான் நான் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரோகிணி. ஆனால் இந்த மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஆண்டி. எப்படி ஆண்டி இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சது? யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தானே ஆண்டி நான் என் மனசுக்குள்ளாரையே போட்டு பூட்டி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னை விஜயா வந்து சொல்கிறாங்க, எனக்கு எப்படிம்மா தெரியும், இவர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார் இந்த மாதிரி விஷயம்னு சொல்லி சொன்னதும் எனக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு. அதனால தான் எனக்கு வந்து உன் மேலே கோவம் வந்துச்சு. இந்த விஷயத்தை நீ மறைச்சிட்டேன்ற கோவம் தான், மற்றபடி உன் மேலே நான் எந்த சந்தேகம்லாம் படலமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்படி எல்லார் முன்னாடியும் நிற்க வச்சு எவ்வளோ பெரிய வார்த்தையை நீங்கள் கேட்டுட்டீங்க ஆண்டி. இந்த ஃபேமிலிக்காக தானே நான் இருக்கேன், எனக்கு வேற யார் இருக்கா, நீங்கள் எல்லாரும் தானே எனக்கு அப்படின்ட்டு உடனே வந்து விட்டு மேலே விட்டா போடுறாங்க. உடனே வந்து விஜயா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க மருமகளுக்கு, நீ எதுவும் கவலைப்படாதம்மா, எப்போவுமே நான் உன்னை வந்து யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் பார்த்து கொண்டு வந்த மருமகனி, நீ வந்து இந்த வீட்டில் மொத வாரிசை கொடுக்கணுன்னு தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன்னா எனக்கு அவ்வளோ கோபம். இவர் சொல்லும் போது தானே எனக்கு வந்து விஷயமே தெரிய வந்துச்சு, அதனால தான் நான் கேட்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அப்பா உங்களுக்கு யார்ப்பா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கேட்குறாங்க. எனக்கு வந்து முத்து தான் சொன்னா அப்படின்னது உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, தெரியும்டா நீ தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்கே அப்படின்னது, ஏய் சும்மா தெரியாமல் பேசாத, எனக்கே இந்த விஷயத்தை வந்து ரவி தான் சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏய் ரவி நீயா சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இல்லை இல்லை எனக்கே இந்த விஷயத்தை வந்து ஸ்ருதி தான் சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஏமா ஸ்ருதி உனக்கு யாருமா இந்த விஷயத்தை வந்து சொன்னது, இப்படி ஒரு விஷயத்தை வந்து ரோகிணி மேலே எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே ஸ்ருதி வந்து சொல்லிடுறாங்க, இல்லை மீனா தான் சொன்னாங்க அப்படின்னா தான் அதுதானே பார்த்தேன் நினச்சேன், இந்த மாதிரி விஷயம்லாம் அவள் தான் வந்து பண்ணியிருப்பான்னு எனக்கு வந்து தெரியும்ட்டு உடனே எல்லா கோவத்தையும் மீனா பக்கம் இறக்க ஆரம்பிச்சிடுறாங்க வழக்கம் போல். மீனா எவ்வளோ தூரமாக இந்த விஷயத்தை வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஸ்ருதி வந்து கட்டாயப்படுத்த போய் தான் மீனா வந்து சொன்னாங்க. ஸ்ருதி இந்த விஷயத்தை அவங்களுக்குள்ளாரே வச்சுக்க முடியாமல் ரவி கிட்ட சொல்ல, ரவி முத்துட்ட சொல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி கத்தி நேராக வந்து மீனாவோட தலைக்கு மேலே தான் நிற்கிது. மறுபடியும் வழக்கம் போல் வார்த்தையை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க விஜயா. ரோகிணி அப்படியே முறைக்கிறாங்க மீனாவை பார்த்து, என்னோட ப்ரைவசியில் தலையிட நீங்கள் யார் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து சீதா ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு பூ கொடுக்க போயிருந்தேன், அங்கே வந்து ரோகிணி வந்திருந்ததை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் தான் அன்றைக்கே சொன்னல, நான் ஏதோ விஷயத்துக்காக வந்துட்டு போகிறேன், அதை பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரோகிணி. இல்லை ஹாஸ்பிட்டலில் விசாரிச்சப்போ அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி வந்து ரெண்டாவது குழந்தை கருத்தரிக்கிறதுக்கு செக்கப்புக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னதும் உடனே விஜயா வந்து திட்டுறாங்க, முதல்லயே உன்கிட்ட வந்து சொல்லி வச்சிருக்கல ரோகிணி விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இப்போ வந்து நீ ஒரு விஷயத்தை அரைகுறையாக புரிஞ்சுட்டு இப்போ என்னெல்லாம் நடந்திருக்கு பார்த்தியா, நான் எதுவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவன் வந்து விஷயத்தையே மறைச்சிருக்கான், ஆனால் நீ எப்படி அந்த விஷயத்தை வந்து பேச வச்சுட்ட பாரு எல்லாரையும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரோகிணி வந்து என்ன மீனா என்னை வந்து அசிங்கப்படுத்தணும்னு தான் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து எல்லார்கிட்டையும் என் விஷயத்தை வந்து காசிப் பண்ணிட்டு இருக்கீங்களா, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன் என்னோட ப்ரைவசியில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை இந்த மாதிரி வந்து பேசுறதுக்கு, எதனால என்கிட்ட கேட்டிருந்தா நானே வந்து சொல்லியிருப்பேனே, அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லார்ட்டையும் பரப்பி வச்சு எனக்கு கெட்ட பேர் வந்து வர வச்சுட்டீங்கல்ல, ச்சே நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாங்க, போதும் நிறுத்துங்க, இப்போ என்ன மீனா வந்து சொன்னதுனால தானே இப்போ உண்மை வந்து வெளியில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாரு. அதுக்கும் விஜயா வந்து திட்டுறாங்க, அதுக்காக இப்படிதான் வந்து என்ன ஏதுன்னே தெரியாமல் ஒரு விஷயத்தை வந்து பரப்பி விடுவாளா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, இப்போது ஒரு குடும்பம்னு சொல்லிட்டு இருந்தால் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்க தான் செய்யும். இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க அப்படின்னா என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க மாட்டாங்களா? ஏன் தெரிஞ்சவங்களே ஒருத்தவங்களை வந்து நம்ம ஆஸ்பத்திரியில் பார்க்குறோம், உடம்பு என்னாச்சுங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விசாரிக்க மாட்டோமா? அந்த மாதிரி தான் மீனாவும் பண்ணியிருக்கா. இப்போ அதில் ஒன்றும் பெருசாக தப்பெல்லாம் இல்லை அப்படின்னதும் தப்பு தாங்க, தப்பு தான், இவளுக்கு தேவையில்லாத விஷயத்துல இவன் மூக்க நுழைக்கிறது தப்பு தான், புத்தி அந்த மாதிரி, பிறந்த இடம் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டுலாம் விஜயா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மீனா வந்து அழறாங்க பயங்கரமாக. இப்போ கூட மீனா வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணுறதே கிடையாது. மீனா வந்து சொல்லியிருக்கணும், இப்போ நான் கேட்டுட்டு வந்ததில் என்ன தப்பாயிடுச்சு அப்படின்ற மாதிரி மீனா பேசியிருக்கணும். ஆனால் மீனா தான் பேச வேண்டிய இடத்துல எப்போவுமே பேச மாட்டாங்களே, அமைதியாக அழுதுகிட்டே போயிடுறாங்க. உடனே வந்து போதும் இந்த விஷயத்தை இதோட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து போக சொல்லிடுறாங்க. இப்போ கூட ஸ்ருதி வந்து மீனாட்ட வந்து சாரி மீனா, நீங்கள் சொல்ல வேணாம் தான் சொன்னீங்க, நான் தான் வந்து விஷயத்தை வெளியில் கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் ஃபீல் பண்ணுறது கிடையாது. இப்போ மீனா தான் வந்து அழுதுகிட்டே கிச்சனுக்கு போகிறாங்க. பின்னாடியே முத்து போய் சமாதானப்படுத்துறாங்க, அழாத மீனா, அவங்க என்னவோ சொல்லிட்டு போகிறாங்க விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எனக்கு அப்பயே தெரியும், ஆனால் இந்த பார்லர் அம்மா வந்து ஒரு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயத்தை தானே இப்போ வந்து பண்ணி வச்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து வீட்டில் வந்து மறைச்சிருக்குல்ல, இப்போ நீ சொல்ல போக்குள்ளார தானே விஷயமே வெளியில் வந்திருக்கு அப்படின்ட்டு முத்து வந்து சொல்கிறாரு. கரெக்டாக வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து வாட்டர் பாட்டில் எடுக்கிறதுக்காக ரோகிணி வராங்க. இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. இல்லைங்க, எனக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டதுமே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னதும், அப்போ நீ என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, நீ எதுக்கு பலகுரல்கிட்ட சொன்ன அப்படின்னதும், உங்ககிட்ட சொல்லியிருந்தா மட்டும் நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க, இப்போ எப்படி மாமாட்ட போய் சொன்னீங்களோ அதே தானே பண்ணிருப்பீங்க, அப்பையும் வந்து எல்லாரும் என்ன தானே திட்டுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு என்னமோ ரோகிணி விஷயத்தில் ஒரு மாதிரி நெருடலாகவே இருந்துட்டுருக்கு, அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க மீனா. ஆமாம் மீனா, எனக்கு கூட அந்த சந்தேகம் அது இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. அது சொல்கிற கதெல்லாம் ஒன்றுக்கு பின் முரணாவே இருந்துகிட்ருக்கு. அதனால் வந்து எனக்கும் அந்த சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயங்க, என்னால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். என்னதான் இந்த விஷயத்தில் வந்து எல்லாரும் என்னை திட்டினாலுமே ரோகிணி வந்து ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் ஒரு ரகசியம் இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லாவே இப்போ தெரியுது, கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுற ரோகிணிக்கு வந்து சரி இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கிறது நல்லதில்லைன்னு சொல்லிட்டு அடுத்த ட்ராமாவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. விஜயா வந்து ரூமில் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் இந்தாங்க ஆண்டி தண்ணி குடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீ ஃபஸ்ட்டு ரெஸ்டடு ரோகிணி, நீ ஓயாமல் வேலை பார்த்துட்டு இந்த குடும்பத்துக்காக மாடாக உழைக்கிற, அதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்கிட்ட மட்டும் நீ விஷயத்தை முதலே சொல்லியிருந்தா உன்னை நான் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கியிருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, எனக்கு சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை, இப்போ பாருங்கள் நீங்கள் எவ்வளோ அழறீங்க, கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வந்து அழுது நான் பார்த்ததே இல்லை, ஆனால் உங்களையே வந்து எல்லாம் அழ வச்சுட்டாங்கல்ல, இது நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஆண்டி நான் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லலை. ஆனால் ஒன்று, எனக்கு இந்த வீட்டில் வந்து ஒரு ப்ரைவசியே இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நீ நல்லா ரெஸ்ட் எடுமா அப்படின்றாங்க விஜயா. உடனே அதுக்கு ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி எனக்கு வந்து உடல் அளவில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது, நாள் ஃபுல்லாக உழைக்க நான் ரெடியாக தான் இருக்கேன், ஆனால் மனசுக்கு தான் எனக்கு வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிற ஒரு சிலர் வந்து எனக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வேற யார் அந்த பூ கட்டுறவ தாம்மா உனக்கு பிரச்சனை கொடுக்குறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் நான் பேசாமல் தனியாக போயிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் உடனே விஜயா வந்து என்னம்மா சொல்கிற, நீயும் மனோஜும் தாம்மா எனக்கு முதல்ல எல்லாமே, அதுக்கப்புறம் தான் யாராக இருந்தாலும். இப்போ என்ன நீ வந்து இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிற, உனக்கு நிம்மதி இல்லாமல் பண்ணுறது அந்த பூ கட்டுறவ தானே, அவளை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு என்ன பண்ணணுமோ நான் அந்த வேலையை வந்து பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ, மனோஜ், அதுக்கப்புறம் ரவி, ஸ்ருதி, நீங்கள் 4 பேர் மட்டும் இந்த வீட்டில் இருந்தால் போதும், மற்றவங்க யாரும் இங்கே இருக்க தேவையில்லை. முதல்ல அவங்கள இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறேன், நீ இதெல்லாம் நினச்சிட்டு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா, நீ நல்லா ரெஸ்டடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஏபிசி ஜூஸ் எல்லாம் குடிக்கிற, இருந்தாலும் பாரு உன் உடம்புல சத்து இல்லாமல் போயிடுச்சு, அதனால இன்னும் நீ நல்லா சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் விஜயா வந்து சொல்லிடுறாங்க. பக்கம் இந்த கூத்து நடக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ரோஹிணிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு, ஏன் ரோகிணி இந்த விஷயத்தை வந்து என்கிட்ட சொல்லலை அப்படின்னதும், இல்லை கஷ்டம் என்னோட போகட்டும் தான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் ஒரே டைலாக்காக அடிச்சு விட்றாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் வந்து மனோஜ் வந்து சொல்கிறாரு, ஆனால் எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னதும், என்ன மனோஜ் சொல்கிற அப்படின்றாங்க. இல்லை இப்போ வந்து நான் எப்படியும் அப்பா ஆயிட்டேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து தூக்கி வாரி போடுது ரோகிணிக்கு. என்ன சொல்கிற மனோஜ் அப்படின்னதும், ஆமாம் நீ தான் ஒரு தடவை கன்சீவ் ஆயிருக்கியே, நீ வந்து என்ன டாக்டர் கிட்டலாம் கூட்டிகிட்டு இருந்தல்ல, இப்போ அது எதுக்குமே அவசியம் இல்லைல்ல, இப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சு போச்சுல்ல, அப்போ வந்து இனி நம்ம அடுத்த குழந்தைக்கு நம்ம தாராளமாக ட்ரை பண்ணலாமே, சரி இந்த விஷயம் நடந்து எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு 4-5 மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னது, இல்லை அப்போ உனக்கு வந்து சரியான வேலை இல்லை, அப்போ வந்து நீ ஏன் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக இருந்த, அந்த நேரத்தில் இந்த விஷயத்தை வேற சொன்னால் உனக்கே சம்பாதிக்க துப்பு இல்லை, உனக்கு ஒரு குழந்தை வேற வேணுமான்னு சொல்லிட்டு முத்து ஏதாவது சொல்லுவான்னு தான் நான் வந்து சொல்லலை அப்படின்ற மாதிரிலாம் எந்த இது நடந்தாலும் உடனே முத்து மீனா மேலே தான் பழிய போட்டுட்ருக்காங்க ரோகிணி. ஆனால் மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அவன் கிடக்குறான் விடு, இப்போ வந்து நான் அப்பா ஆயிட்டேன்னு நீ சொல்லிட்டல்ல போதும், இப்போ மட்டும் நீ இப்போது அந்த குழந்தை வந்து இருந்திருந்தா இப்போ உனக்கு எத்தனை மாதம் இருந்திருக்கும், எப்படியும் ஒரு 6-7 மாதம் இருந்திருக்கும்ல, உனக்கு வந்து மாந்தி இருந்திருக்கும், மயக்கமாக இருந்திருக்கும், நீ வந்து மாங்காய் சாப்பிடணும்னு கேட்டிருப்ப, நான் அதெல்லாம் உனக்கு நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன், உனக்கு கால் வலி இருக்கும், காலெல்லாம் நான் வந்து அமுக்கி விட்டுருப்பேன், உன்னை ரெகுலராக செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போயிருப்பேன், உன்னை வந்து நான் தாங்கு தாங்குன்னு தாங்கியிருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப அப்படியே பிரியமாக வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவங்களோட ப்ரெக்னென்சியில் இவர் வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ட்டு உடனே வந்து ரோகிணிக்கு வந்து அவங்களையும் மீறி ஒரு அழுகை வந்துடுது. உடனே மனோஜை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க, நீ என்னை எவ்வளோ நம்புற, ஆனால் நான் உன்கிட்ட வந்து பொய் மேலே பொய் சொல்லி உன்னை ஏமாத்திட்டு இருக்கனே மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. மனசுக்குள்ளாரே நினச்சிட்டு அழறாங்க ரோகிணி. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து மீனாவும் ஸ்ருதியும் வந்து ஏதோ பேய் படம் பார்த்துட்டு அலறிட்டாங்க போல. உடனே விஜயா வந்து திட்டுறாங்க, என்ன நடக்குதுங்க, என்ன கூத்தடிக்கிறீங்க அப்படின்னதும், இல்லை மாதிரி பேய் படம் பார்த்துட்டு இருந்தோம், மீனா வந்து பயந்துட்டாங்க அப்படின்னதும், இவளே ஒரு பேய், இவன் வந்து பார்த்து பயப்படுறாளா அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஏன் ஆண்டி நீங்களும் எதுக்கு பயப்படவே மாட்டீங்களான்றாங்க. நான் எதுக்கு பயப்பட போகிறேன், உங்கள் வயசுக்கு நீங்கள் பயப்படுறீங்க, என் வயசுக்கு நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு விஜயா சொல்ல, உடனே வந்து எப்படியும் ஆண்டியை வந்து பயப்படுத்தியே காட்டுறேன், பயம்னா என்னன்னு ஆண்டி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து மீனாட்டை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ருதி ஏதாவது விளையாட்டாக பண்ண போனால் கூட அதுக்கும் மீனா தான் திட்டு வாங்க போகிறாங்க. அது பார்க்குற நம்மளுக்குமே வந்து ரொம்ப பழகி போச்சு. இருந்தாலும் இந்த ரோகிணியோட கேரக்டர் வந்து தப்பிச்சுட்டே போகிறது டு the core வந்து பார்க்குற நேயர்களாகிய நம்மளுக்கு வந்து இரிட்டேட் ஆகுது. சேம் இதே தான் வந்து தமிழும் சரஸ்வதியும்ல அர்ஜுன் கேரக்டருக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரியான ஒரு ஸ்டோரி, அது பழி வாங்குறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்த மாதிரி அதை வந்து கொண்டு போனாங்க. ஆனால் ஒரு ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறந்து அதுக்கான அறிகுறி இல்லாமல் 7 வருஷம் ஆயிடுச்சு அந்த குழந்தைக்கு. ஆனால் ரோகிணி வந்து இந்தளவு ஏமாத்திட்டு இருக்கிறத வந்து இன்னும் போட்டு மூடி மறைச்சு எப்போ தான் வெளியில் கொண்டு வருவாங்கன்னே தெரியல. பார்க்கலாம் டைரக்டர் வந்து என்னதான் நினச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.